சம்பவ இடத்துலயே அவ செத்து போறா. அடுத்த நொடி ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, அவசரப்பட்டுட்டோமே, போலீஸுக்கு ஃபோன் பண்ணணுமேனு போலீஸுக்கு ஃபோன் பண்ண போவாங்க. ஆனா அப்புறம் தான் நம்ம கர்ப்பமா இருக்கோம், போலீஸ் கேஸ் ஜெயிலு அப்படின்னு போயிட்டு இருக்க முடியாதுன்னு யோசிக்கிறானே. அதே மாதிரி இவ கீழே விழுந்த இடத்துல ரத்தமெல்லாம் சதறி இருக்கும். ஆனா இது எல்லாம் நடந்தது குழந்தைக்காக இவங்க ரெடி பண்ண அந்த ரூம்ல கீழே இந்த பெயிண்ட் எல்லாம் சிந்தக்கூடாதுன்னு நிறைய கவர் விரிச்சு வச்சிருப்பாங்க. அதுலதான் இவ விழுந்திருக்கிறா, அதுலதான் ரத்தமும் பட்டிருக்குது. இவங்களுக்கு அது வசதியா போச்சு. தப்புன்னு யோசிக்கிறவங்க அப்படியே அந்த கவரெல்லாம் மேல சுத்தி பாடி மேல நல்லா சுத்தி கவர் பண்ணிடுறாங்க. தூக்க முடியாது, அதனால தர தர இழுத்துட்டு வந்து அந்த அண்டர் கிரவுண்ட் ஏரியாக்குள்ள அந்த டெட் பாடியை மறைச்சு வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு அவளோட காருங்க நிக்கிறதுல அதை இவங்க தான் எடுத்துட்டு போய் எங்கேயாவது அந்த காரை போட்டு வரலாமேன்னு நினைக்கிறாங்க. அப்படி இவங்க வண்டி விட்டுட்டு போகும்போது தான் நம்ம ஹீரோ வெளியில இருந்துகிட்டு தான் எக்ஸ் தான் வண்டிட்டு ஓட்டு போறதா நினைச்சுக்கிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாரு. கொஞ்சம் வேகமா போனதுனால அவரால் ஃபுல்லா ஃபாலோ பண்ண முடியல, மிஸ் பண்ணிருப்பாப்ல. இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் அவளோட போன்ல இருக்கிற சிம் கார்டை கலட்டி அந்த ஆத்துக்குள்ளேயே வீசியிருப்பா. அப்புறம் அவளோட மெயில் ஐடியில இருந்து உடம்பு சரியில்லை, சில நாட்கள் லீவ் வேணும்னு சொல்லிட்டு ஆபீஸுக்கு மெயிலும் போட்டிருப்பா. அன்னைக்கு அவ போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கூட இவ தான் எரிச்சிருக்கவும் செஞ்சிருப்பா. இப்படி எல்லாத்தையும் பக்காவா பிளான் பண்ணி பண்ண வந்து இவங்க தான்.